97% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் காலை 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் 11 மணி நிலவரப்படி 29.97% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோகுல்ராஜ். இதற்கு முன்னாடி வெயிலின் தாக்கம் காரணமாக சிறிது நேரம் வாக்குப்பதிவானது மந்தமாக நடைபெற்றதாக வெளியான தகவலை அடுத்து தற்போது 11 மணி நிலவரப்படி எவ்வளவு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது? எந்த வாக்குச்சாவடியிலானது இயந்திரங்கள் கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன
வணக்கம் பத்மநாபன். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மறைவையொட்டி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. 15ஆம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனை நடைபெற்றது. இதில் திமுக, பாமக, நாம் தமிழர் என மொத்தம் 29 வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். இன்று விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் காலை 7 மணி அளவில் தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதியில் ஆண்கள் சுமார் 1,16,000 பேரும், பெண்கள் சுமார் 1,20,000 பேரும், மூன்றாம் பாலினத்தர் 29 பேர் என மொத்தம் 2,37,000 பேர் வாக்களிக்க உள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட 138 மையங்களில் 278 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு இதில் 3 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை, 46 வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த 44 வாக்குச்சாவடிகளுக்கும் தீவிர கண்காணிப்பு பணியில் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 216 மத்திய காவல் படையினர், 2800 காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தற்போது 11 மணி நிலவரப்படி 29.89% வாக்குகள் பதிவாகியுள்ளது. வெயிலின் தாக்கம் தற்போதுதான் அதிகரித்துக் கொண்டிருப்பதால் தற்போது வாக்காளர்கள் வருகையானது சற்று குறைந்துள்ளது. பத்மநாபன்.
கோகுல்ராஜ்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காலை 11 மணி நிலவரப்படி 29.97% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் காலை 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது 11 மணி நிலவரப்படி 29% அதிகமான வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 மணி நிலவரப்படி விக்கிரவாண்டியில் 29.97% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. விக்கிரவாண்டியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி காலமானதை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. அதன்படி இடைத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக கூட்டணி சார்பில் முக்கிய மும்முனை போட்டியானது நடைபெற்று வரும் நிலையில் காலை 11 மணி நிலவரப்படி விக்கிரவாண்டியில் 29.97% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன.